வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கட்டுமான பொருட்கள் வாங்கும்போது நஷ்டம் வராமல் தடுப்பது எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீட்டு வேலை நடக்கும்போது ஒரு சில நஷ்டங்கள் வருவதை நம்ம எப்படி தடுப்பது என்பதை நம்ம பார்க்க போகிறோம். அது பொருட்கள் வாங்குவதில் வருகிற நஷ்டங்களை எப்படி தடுப்பதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நமக்கு வீட்டுக்கு தேவையான நம்ம லேபர் கான்ட்ராக்டோ தினக்கூலியோ நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம பொருட்கள் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். டோட்டல் கான்ட்ராக்ட்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ நம்ம பொருட்கள் வாங்கி கொடுக்கும்போது அதை வந்து நம்ம எப்படி வாங்கி கொடுக்கணும், இப்போ நமக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நமக்கு பேஸ் மட்டத்துக்கு எவ்வளோ கல் தேவைப்படுது, எவ்வளோ எம்சாண்டு தேவைப்படுது, எவ்வளோ செங்கல் தேவைப்படுது, எவ்வளோ கம்பி தேவைப்படுது, இந்த பொருட்கள் எல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து மொத்தமாக நம்ம இறக்கி வச்சா நல்லது. இப்போ செங்கல்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரங்கள் ஒரு லோடு செங்கல் வந்து ஐயாயிரங்கள் வரும். இப்போ அதே வந்து நீங்கள் ஒரு மூவாயிரம் செங்கல் வாங்குறீங்க, ரெண்டாயிரம் செங்கல் வாங்குறீங்கன்னா எப்படி ஒரு கல்லுக்கு பத்து காசு இருபது காசு வந்து என்ன செய்யும், ரேட்டு கூடும். சில்லறைக்கு வாங்கும்போது ரேட்டு கூடும். அப்போ அதுலேயும் நம்ம ஒரு சில பணத்தை வந்து என்ன செய்ய முடியும், நம்ம மிச்சப்படுத்த முடியும். அதே போல் தான் எம்சாண்டு அப்படி தான். இப்போ எம்சாண்டு பாருங்கள், லாரியில் வந்து நீங்கள் மூணு யூனிட் வாங்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறையா இருக்கும், மண் வந்து நிறையா கணிசமாக இருக்கும். இப்போ நீங்கள் சில்லறைக்கு வாங்குறீங்க, ஒவ்வொரு யூனிட்டாக நீங்கள் வந்து டிராக்டரில் தட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லோடு எம்சாண்டை வந்து மூணு யூனிட்டை வந்து டிராக்டரில் அவங்க அள்ளி வரும்போது அது வந்து அஞ்சு யூனிட்டாக மாறிடுது. அப்போ அதுலேருந்து பாருங்கள், நமக்கு வந்து நஷ்டங்கள் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில்லறைக்கு வாங்கும்போது நஷ்டங்கள் நமக்கு அதிகமாக வரும். இப்போ லாரியிலேருந்து துருவா க்ரஷர்லேருந்து துருவா நம்ம கட்டிடத்துக்கு வந்துடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து மண் நிறையா இருக்கும், செலவு நமக்கு குறையும். தனியாக நம்ம லூஸில் வாங்கும்போது செலவுகள் கூடிக்கிட்டே தான் இருக்கும். அது மாதிரி இதே போல் நிறைய விஷயங்களில் நம்ம வந்து கவனிக்கணும். கவனித்து பிளான் பண்ணி பண்ணோம்னா தான் அதிகமான செலவுகள் போகிறத, நஷ்டமாகிறத நம்ம தடுக்க முடியும். இப்போ நான் சொல்கிற மாதிரி செங்கல், எம்சாண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக வாங்கி வச்சிட்டோம்னா நமக்கு நிறையா பணம் நமக்கு மிச்சப்படுத்தலாம். நமக்கு ஒரு பத்தாயிரரூபா மிச்சப்படுத்தினாலும் நமக்கு லாபம் தானே. இப்போ அடுத்து பாருங்கள், அதே போல் தான் சிமெண்ட் மூடையும். சிமெண்ட் இப்போ நம்ம மொத்தமாக ஐம்பது மூடை இறக்கிட்டோம் அப்படின்னா, டைரெக்டாக ஐம்பது மூடை இறக்கிட்டோம்னா இப்போ கம்பெனிலேருந்து லாரியிலேருந்து வருது அப்படின்னா அவங்களே வந்து இறக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. நமக்கு வந்து மூடையினுடைய ரேட்டுமே நமக்கு பத்து ரூபா இருபது ரூபா கம்மியாக கிடைக்கும். இப்போ நம்ம தனியாக வாங்கும்போது இருபது மூடை, அப்போ இருபது மூடைக்கு ஒரு தடவை நம்ம என்ன செய்யணும், ஆட்டோ வாடகை கொடுக்கணும்.
அடுத்து ஒரு இருபது மூடை எடுக்கிறோம், அதுக்கு ஒரு ஆட்டோ வாடகை. இப்போ தனித்தனியாக நம்ம வாங்கும்போது ஆட்டோ வாடகை வருது. இப்போ நமக்கு எவ்வளோ தேவைப்படுது? இப்போ நம்ம அதிகமாக வாங்கி வச்சு நம்ம வீண் வீணாக்கக்கூடாது. ஆனாலும் தேவைக்கானதை மொத்தமாக வாங்க சொல்கிறேன். அதே போல் ஜல்லியாக இருந்தாலும் சரி, மூணு யூனிட் வாங்கிட்டிங்கன்னா நமக்கு ரேட்டு குறையும். ஒவ்வொரு யூனிட்டாக வாங்கும்போது ரேட்டு கூடும். இதே போல் எல்லா பொருளுமே லேபர் கான்ட்ராக்டாக வர்றீங்கனாலும் சரி, தினக்கூலி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, நாளைக்கு என்ன பொருள் தேவையோ அதை முன்கூட்டியே இறக்கி வச்சுருங்க. அதுக்கு தேவையான மெட்டீரியலை ஃபுல்லாகவே மொத்தமாக வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு செலவுகள் மிச்சப்படுத்துறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வச்சு நம்ம வேறு ஏதாவது இப்போ ஒரு பத்தாயிரரூபா நம்ம நஷ்டத்தை தடுத்தோம் அப்படின்னா அதை வச்சு நம்ம வேறு ஒரு பொருள் வாங்கலாம். அதே போல் வேஸ்ட்டாக ஆட்டோ வாடகை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒவ்வொரு பொருளுக்கும் வண்டி அனுப்பி விட்றது, போயிட்டு வர்றது, வீண் செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல கணக்கு பார்க்கும்போது எல்லா செலவை விட பார்த்திங்கன்னா ஆட்டோ வாடகை செலவு தான் ரொம்ப அதிகமாகி போச்சு. அப்போ இப்படிலாம் இருக்குது. அதனால் வந்து ஒரு சில விஷயங்கள் போகும்போது ஒரு சில பொருட்கள் கொண்டு வர மாதிரி இருக்கும், ஒரு சிலது அங்கேருந்து கொண்டு வர்ற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பிளான் பண்ணி செய்யுங்க. அப்போ தான் வந்து நம்ம நஷ்டத்தை வந்து தவிர்க்க முடியும். இப்போ ஒரு திங்ஸ் நம்ம இங்கே ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னா என்னென்ன திங்ஸ் நமக்கு அங்கே தேவைப்படும் அப்படிங்கிறத முதல் பிளான் பண்ணிவிட்டு அதை வந்து எப்படிலாம் எங்கெங்கே ஃபஸ்ட்டு வந்து அந்த லோடு ஏற்றணும், முத எந்த கடையில் ஏற்றணும், அடுத்து அங்கே என்ன ஜாம் ஜாமான் வாங்கணும், என்ன திங்ஸ் வாங்கணும், அப்படி வரிசையாக ஒவ்வொன்றா அப்படியேவும் பிளான் பண்ணி ஏற்றிட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆட்டோ வாடகைகள் நமக்கு குறையும். ஏதாவது ஒரு பொருளை மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா திரும்ப என்ன செய்யணும், திரும்ப அதுக்காக ஒரு ஆட்டோ வாடகை செலவு வரும். அதனால் வீண் செலவுகளை தவிர்ப்பது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். அதனால் உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் என்ன என்கிறத முதல்ல பிளான் பண்ணி செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு பத்தாயிரரூவா நமக்கு மிச்சப்படுத்துனாலும் அதை வச்சு நம்ம வேறு ஒரு திங்ஸ் நம்ம வாங்க முடியும். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.